ஹே காய்ஸ், எரிமலையை படம் எடுக்கிறதுக்காக போனவங்க ஹெலிகாப்டரோட எரிமலைக்குள்ள விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? உண்மையாவே இது நடந்திருக்கு. அந்த ஹெலிகாப்டருக்குள்ள இருந்த அந்த 3 பேருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நவம்பர் 1992 கேமராமேன் மைக்கேல் பென்சனும் கிறிஸ் டட்டியும் ஹவாயில இருக்க கெலவியா வேல்கனோல ஏரியல் ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்காக போறாங்க. அவங்க அப்படி எடுக்கிறதுக்காக போன அந்த ஃபுட்டேஜ் ஸ்லிவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மூவில பயன்படுத்துறதுக்காக எடுக்க போயிருக்காங்க. அந்த மூவி ஒரு த்ரில்லர் மூவியா இருந்திருக்கு. அவங்க அவங்க போன வேலையான அந்த படங்களை எடுத்து முடிச்சுட்டு திரும்பி எந்த பிரச்சனையும் இல்லாம வந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் போயிருக்காங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி அந்த இடத்துல நடக்கல, அதுக்கு தலைகீழா நடந்திருக்கு. அவங்க போன அந்த ஹெலிகாப்டர் எரிமலைக்கு மேல பறந்துட்டு இருக்கும்போது பவர் லாஸ் ஆகி அந்த ஹெலிகாப்டர் அந்த எரிமலைக்குள்ள விழுந்துருச்சு. ஆனா அவங்களுடைய அதிர்ஷ்டமோ என்னமோ அவங்க அந்த எரிமலை குழம்புல இருந்து தப்பிச்சிட்டாங்க. அந்த ஹெலிகாப்டர் volcano கிராட்டர்ல மாட்டிக்கிச்சு. அவங்க மாட்டிட்டு இருந்த அந்த இடத்துல அவங்க பக்கத்திலேயே கொதிக்கிற எரிமலை குழம்பும் இருந்திருக்கு. கூடவே அந்த இடத்துல டாக்ஸிக் ஃபியூம்ஸ், எந்த உணவும் இல்ல, தண்ணி கூட இல்லாம ஒரு நிலைமையில தான் அவங்க இருந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கையில இப்படி அவங்க மாட்டிப்பாங்க அப்படின்னு நினைச்சு பார்க்காத அளவுக்கு அவங்க மாட்டி இருந்திருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர்ல அப்போ மொத்தம் 3 பேர் போயிருந்திருக்காங்க. 2 கேமராமேன், ஒரு பைலட்டும் போயிருந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்னு, அந்த எரிமலைக்குள்ளேயே இருக்கணும், இல்லைன்னா அதுக்கு மேலே ஏறி வரணும். மேலே ஏறி வரதும் அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. அவங்க மேலே ஏறி வரணும் அப்படின்னா 150 அடி உயரம் அவங்க ஏற வேண்டியது இருக்கும். கேமராமேன் 2 பேரும் எப்படியாவது மேலே ஏறி போய் தப்பிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா அங்க போன பைலட் ஹெலிகாப்டருக்குள்ளேயே இருந்திருக்காரு. இது நடந்து சில மணி நேரத்திலேயே ரெஸ்கியூ டீமும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரெஸ்கியூ டீம் வந்த அப்புறமா அங்க இருந்து போகாம இருந்த பைலட்டை சீக்கிரமா ஃபர்ஸ்ட் ரெஸ்கியூ பண்ணிடுறாங்க. ஆனா அந்த கேமராமேன் 2 பேரும் எங்க போனாங்க அப்படிங்கறதே தெரியாம இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வெதர் கண்டிஷனும் ரொம்ப மோசமா இருந்ததுனால அவங்களால ரெஸ்கியூ பண்றதுக்கு கஷ்டமாவும் இருந்திருக்கு. கேமராமேன் கிறிஸ்டட்டி அதிர்ஷ்டவசமா ஒரு வழியா மேலே ஏறி தப்பிச்சு வந்துட்டாரு. ஆனா பென்சன் 150 அடியில மேலே ஏறி மீதி 60 அடி இருக்கும் போது அந்த இடத்துல பாறை மாதிரி இருந்த ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி நின்னுறாரு. அவர்னால அங்கிருந்து கீழேயும் இறங்கி போக முடியாது, அதே மாதிரி மேலேயும் ஏறி வர முடியாம இருந்திருக்கு. அவரு அங்கேயே உட்கார்ந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிருந்திருக்காரு. அவரு டே ஃபுல்லா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு வழியா கடைசியா ரெஸ்கியூ டீம் அவரை கண்டுபிடிச்சு ரெஸ்கியூ பண்ணிருக்காங்க. ஆனா Benson inflamed lungs, chemical pneumonia, டீஹைட்ரேஷனால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்திருக்காரு. இருந்தாலும் அந்த ஹெலிகாப்டர்ல போன 3 பேருமே உயிர் பிழைச்சிருக்காங்க. ஆனா இவங்க இப்படி உயிரை பணயம் வச்சு எடுத்த அந்த சீன்ஸ் எதுவுமே அந்த படத்துல வராம கட் பண்ணப்பட்டிருக்கு. இப்படி இன்னும் பல நிகழ்வுகள் இந்த உலகத்துல நடந்திருக்கு. அதையெல்லாம் பின்னாடி வர வீடியோஸ்ல நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துடும்.